எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டியவளாக இது ஆ பேட்டி யூடியூப் சேனல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பூசணிக்காய் மஸ்கட் அல்லது அலிவா என்று எங்களோட ஊரில் சொல்லுவோம். இது எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த பேசினில் அரை கிலோ கோதுமை மா எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன்றரை கப் தண்ணி தான் விட்டேன். இதை நாங்கள் என்னென்னு சொன்னால் ரொட்டிக்கு மா பிசைவமே அப்படி இறுக்கமாக பிசைந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஒன்றரை கப் தண்ணி போதாது என்றதை நாடி நான் இன்னும் ஒரு கால் கப் தண்ணியை விட்டுக்கொள்கிறேன். விட்டு இதை நாங்கள் நல்ல இறுக்கமாக பிசைந்து கொள்ளுவோம். மூடி வைத்து கொள்ளுவோம். மூடிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு மணித்தியாலம் அல்லது ஒன்றரை மணித்தியாலத்தால் இதில் இருந்து நாங்கள் பால் எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு அதிகமான ஆட்களுக்கு அது எப்படி என்றது தெரியும். பட் நிறைய சில ஆட்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆகவே அவங்களுக்காகத்தான் இந்த ரெசிபி. இதை நாங்கள் நன்றாக பிசைந்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த இருக்குது இது ரொட்டி பதத்தில். இதை நாங்கள் அப்படியோ மூடி ஒன்றிலிருந்து ஒன்றரை மணித்தியாங்கங்கள் அப்படியோ வைப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் இதிலிருந்து எப்படி இதில் பால் எடுக்கிறன்றதை பார்ப்போம். இருக்குது நாங்கள் ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு முந்தி பிசைந்து வைத்த மா. நான் இப்போ லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு, இன்றைக்கு ஃப்ரைடே கொஞ்சம் ஸ்பெஷல் லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இதை செய்வோம். இதை பாலை பிழிஞ்செடுத்து வைப்போம். வச்சாதான் நாளைக்கு மஸ்கட் செய்யலும், பூசணிக்காய் மஸ்கட். அப்போ அதுக்காக இதை நான் இப்போ பிழிந்து எடுக்க போகிறேன். இதுக்கு எங்களுக்கு தேவை வந்துட்டு இந்த மாவுக்குள்ளே ஊற்றுறதுக்கான தண்ணீர் அது இந்த இருக்குது. அதே போல் இதை நாங்கள் வடித்து கொள்றதுக்காக ஒரு பக்கெட்டும் அந்த வடிக்கிறதுக்காக வடியும் வச்சிருக்கிறேன். ரைட், இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுவோம். இப்போ இதிட்ட வந்துட்டு நாங்கள் இதை பிழிஞ்சு பால் எடுத்தால் அதில் வார இதில் மாவரம் அதை வந்துட்டு திரும்ப நாங்கள் இதுக்குள்ளே எடுத்துட்டு வடிச்சிட்டு திரும்பத்தான் நாங்கள் அப்படியே மூன்று அல்லது நான்கு அல்லது அதில் கொஞ்சம் இன்னுமே பால் இருக்கும் என்றால் ஒரு ஐந்து தடவையாவது செய்ய வேண்டி வரும். ரைட், இது இப்போ முதலாவது தடவை. இதை நாங்கள் இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். எப்படியும் இதை எங்களுக்கு இப்படி பிசைகிறதுக்கு ஒரு நான்கு நிமிடங்களாவது தேவைப்படும்.
இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நேர் நேர் மாதிரி அந்த அப்படி இதாகின குழைச்சி விட்ட மாதிரி ஒரு இதில் இருக்குது. ரைட், இதை நாங்கள் வந்துட்டு இப்போ இந்த டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு வடிச்செடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் தேங்காய் பால் பிழிகிற மாதிரி தான் இதை எடுத்து செய்து கொள்ளலாம். குறைய பால்னு சொன்னால் நாங்கள் ஒரு கையால் செய்வோம். இப்போ தொதலுக்கெல்லாம் நிறைய பால் எடுக்கக்குள்ள, கஞ்சிக்கெல்லாம் எடுக்கக்குள்ள நாங்கள் ரெண்டு கையையும் தான் பாவிப்போம். அப்படித்தான் இதுவும் ரெண்டு கையாலையும் தான் நாங்கள் இதை எடுக்க வேணும். இதை இப்போ நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். ரைட், இதை தட்டிட்டு திரும்பவும் நாங்கள் தண்ணீரும் இந்த தண்ணிக்குள்ளே தான் நான் இதை போட்டு வச்சேன். நான் அந்த இந்த பேனில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. ரைட், இதோட திரும்ப இதுவும் நாங்கள் பிழியிறது வந்து பிசைகிறது ரெண்டு கையாலையும் பிசைஞ்சு கொள்ளவும் மேலும். இது அரை கிலோவை நாடி கொஞ்சம் ஒரு கையாலையும் பிசையலாம். ஆனால் இதை விட கூட இருக்க மாட்டேன், நாங்கள் கட்டாயம் ரெண்டு கையும் தான் பாவிக்க வேணும். மஸ்கட்ன்றது சும்மா இல்லை, வெரி லாங் ப்ரொசீஜர் என்ன. ரைட், இது ஒரு நாளைக்கு செய்து வைக்கணும். நான் இந்த பூசணிக்காய் வேண்டி எப்படியுமே ஒரு த்ரீ டேஸ் அப்படி இருக்குமென்று நினைக்கிறேன். இப்போ மெயின் ரோடுக்கு போனேன்னா நான் ஃப்ரூட்ஸ் எடுத்தேன் ஒரு வீடியோவில், அதே ஃப்ரூட் ஸ்டாலில் இது வாங்கினது. அப்போ எனக்கு செய்து கொள்ள டைம் இருக்கே இல்லை, அதனாடித்தான் இப்போ த்ரீ டேஸுக்கு பிறகு தான் இதை செய்கிறேன். அதுவும் இதை பிழிஞ்சு வச்சு நாங்கள் உடனே செய்ய மாட்டோம், நாளைக்கு தான் இந்த மஸ்கட் செய்யலாம். இது ரெண்டாவது தரம் நாங்கள் இப்போ செய்கிறோம். நீங்கள் இந்த பெரிய பேசன் இல்லாட்டிலும் கொஞ்சம் சின்ன பேசன் என்றாலும் பரவாயில்லை, பேசனில் செய்து கொள்ளலாம். ரைட், இனி மூன்றாவது.
இது மூன்றாவது. இன்னும் ரெண்டு தரம் செய்யணும். ரைட், இது வந்துட்டு நாலாவது தரம் பாருங்க இப்படி இருக்குன்னு. இப்போ இது வந்துட்டு பீஸ் பீஸ் இல்லாமல் எல்லாமே ஒன்றாக திரண்டு வந்த மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு நாங்கள் என்ன குயிக் சாண்டல் ஸ்லைம் பிள்ளைகள் விளையாடுவாங்க, அப்படி ஒரு பொருள் மாதிரி இப்போ இருக்குது. இன்னும் ஒரு தரம் நாங்கள் இதை செய்து கொள்ளுவோம். ரைட், இது ஐந்தாவது தரம் பாருங்கள். இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் தண்ணி தான் வருது, அந்த மில்க் மாதிரி வருது. ஸோ இதோட போதும் பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். அந்த ஒரு பீஸும் வேறாக இல்லை, அதில் உள்ள அந்த மாத்திரம் இதில் உள்ள அந்த மில்க் இதெல்லாம் வந்து போயிட்டுது. இதை நாங்கள் நல்லா இப்போ இனி இதில் அந்த ஒயிட் கலராக வாரத்துக்கு இல்லைன்னு. ரைட் ரைட் இனி இதை இப்படி பாருங்க, இது ஒரு பால் மாத்திரம்தான் தனியாக இருக்குது. ரைட், இது ஸ்லைம் மாதிரி கொஞ்சம் விளையாட கொடுக்கலாம். ஆனால் இது டிஸ்போஸ் பண்ணுறது வந்து கவனமாக இருக்கணும். இதை நீங்கள் ஒரு பேக்கில் போட்டு கட்டி ரபிஷில் கவனமாக வச்சு அந்தாண்டோ அல்லது அடுத்த நாளோ நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுவோம்.
இது இதுதான் பூசணிக்காய்.
நல்லது என்ன ஒரு மேக்ஸ் கோட், ஆஷ் கோட் என்றெல்லாம் சொல்லுவாங்க.
இது ஸ்மெல் ஒன்று வரும். பிறகு இது வந்து என்ன பொங்கி இந்த மற்ற பொருட்களோட இதாகி அப்படி பிரச்சனையெல்லாம் வரும்.
ஆனால் நம்முடைய பகுதியில் பொதுவாக ஆஷ் பம்கின் என்று சொல்லி சொல்லுவோம்.
ஸோ இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறது குயிக்காக டிஸ்போஸ் பண்ணுங்க, அல்லது ஒரு பேக்கில் கட்டி ரபிஷ்லேயே வச்சிடுங்க.
இதை நாங்கள் வெட்டி கொள்வோம். இது வெட்டுறதுக்கு பெரிய ஒரு கத்தி, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கத்தி ஒன்றை எடுத்து இதை ரெண்டாக வெட்டி நான்காக வெட்டித்தான் வெட்ட வேணும்.
சரியா? ரைட். இது வந்து இப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வேலையை முடிச்சிட்டோம். இதை என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், அப்படியோ வச்சு மூடி போட்டு வச்சு இதை ஆடாமல் அசையாமல் ஒரு இடத்துல வைக்கணும்.
இதை வெட்டி நடுவில் உள்ளதை பாருங்க. ரைட், இதை இப்படி வெட்டினத்துக்கு பிறகு அதை நாங்கள் இன்னும் சிறு சிறு துண்டுகளாக வெட்ட வேணும்.
வச்சுட்டு நாளைக்கு நாங்கள் செய்கிறதுக்கு இதை எடுத்து பார்ப்போம்.
இதை நாங்கள் வெட்டுறதுக்கு முந்தியே நல்லா கழுவிக்கொள்ள வேணும்.
இதை நீங்கள் ஆட்டக்கூடாது, கவனமாக ஒரு இடத்துல வைக்கணும்.
அப்படி கழுவிட்டோம்னு சொல்லி சொன்னால் திரும்ப நாங்கள் காயை கழுவ தேவையில்லை.
இந்த கட்டாயம் நல்ல ஒரு மூடியை போட்டு வச்சு விடுங்க, இல்லைன்னு சொன்னால் என்ன எதுவும் விழுந்துடும் இதுக்குள்ளே.
காயை கழுவக்குள்ள திரும்ப அது தண்ணி உறிஞ்சி இன்னுமே நிறைய தண்ணி இந்த ஆஷ் பம்கின் பூசணிக்காய் விடும்.
ஸோ இதை கவனமாக வைங்க.
அதனால் நாங்கள் வெட்ட முந்தியே நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். இனி அந்த பூசணிக்காயை இப்படி நீள வாக்கில் மெல்லிய துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். அதை நாங்கள் தோலி சீவி கொள்ளலாம். முழுசாக வச்சு தோல் சீவுறது கஷ்டம். என்ன, அதில் ஊற்றப்படுறதுக்கும் திரும்ப ஊற்றியாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனாடி அதை நாங்கள் அப்படியே நீள வாக்கில் வெட்டிட்டு அந்த நடுவில் இருக்கிற விதைகளை மாத்திரம் நீக்கி விடுவோம். அதில் என்ன இடையில் இருக்குமே சாஃப்டான பீஸ், அதை நாங்கள் நீக்கக்கொள்ள தேவையில்லை. அதையும் நாங்கள் பாவனைக்கு எடுத்துக்கொள்ள இயலும். ரைட், விதைகளை நீக்கிட்டு நாங்கள் தோலை சீவி கொள்ளலாம், அல்லது தோலை சீ சீவிட்டு விதைகளை நீக்கிக் கொள்ளலாம். சொல்லுவாங்க என்ன, படுத்துட்டு போத்தினா என்ன, போத்திட்டு படுத்தா என்னண்டு. ரைட், அப்படித்தான் இது. அப்படி தோலையும் சீவிட்டு இதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேணும். முந்தி என்று சொல்லி சொன்னால் இதை துருவுறது இதால் என்ன கோகோனட் ஸ்க்ரேப்பர், தேங்காய் துருவுற துருவலை அதால் துருவி கொள்ளுவாங்க. அதையும் விட இப்படி கட் பண்ணி போடக்குள்ள அந்த பைட் பண்ண அந்த கடிக்கக்குள்ள ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். அதை கடிப்பாடும், அப்போ அது நல்ல டேஸ்டாக இருக்கும். அதனாடி நாங்கள் இந்தளவு சிறு சிறு துண்டுகளாக இதை நான் வீடியோவுக்கு காட்டணும் கிட்டவாக என்றத்தினாடி கையில் வச்சு வெட்டுறேன். அல்லது நாங்கள் எல்லாத்துக்கும் சீடையும் எடுத்துட்டு எல்லாத்துக்கும் தோலை நீக்கிட்டு வச்சுட்டு சாப்பிங் போர்டில் வச்சு குயிக்காக கட் பண்ணியும் எடுக்கலும். அப்படித்தான் நாங்கள் வழமையாக செய்கிறது. இதை நான் உங்களுக்கு வீடியோவுக்கு காட்டுறதுக்காக இப்படி செய்கிறேன். இதுதான் நாங்கள் முழு காயையுமே வெட்டி எடுத்தது. இதுக்கு பிறகு கழுவக்கூடான்றதுக்காகத்தான் நான் நேரத்தோடு இதை கழுவி எடுக்க சொல்லி சொன்னேன். நான் இனி நாங்கள் மஸ்கட் செய்கிற எப்படின்றத பார்ப்போம். இதுக்கு இப்படி ஒரு பெரிய தாச்சும் இல்லைன்னா கையில் வச்சிருக்கிற அலிவா கிண்டுற கரண்டி எண்டுவோம், கத்தி எண்டுவோம். இன்னும் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் ஒன்று இருக்குது, அதை டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், அது ஞாபகம் வரையில். பிறகு விறகடுப்பு அல்லது இப்படி ஒரு பெரிய கேஸ் பேர்னர் ஒன்று தேவை. எனக்கு விறகடுப்பு கொஞ்சம் அந்த புகை அலர்ஜிக்கு நாடி நான் கேஸ்லேயே செய்கிறேன். இங்கால சரியான எங்களோட பகுதியில் காற்றாகவும் இருக்குது. இதை முடிக்கிறதுக்கு இந்த வேலையை எப்படியும் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் தேவை. அதனால எனக்கு பேர்னை பரவாயில்லை. நான் இது வீடியோக்காக செய்கிற ஸ்பெஷலாக செய்கிறத நாடி, இது நான் என் சொந்த பாவனைக்கும் செய்கிறத நாடி கேஸ்லேயே செய்து கொள்கிறேன். ரைட், இனி நாங்கள் அந்த தாச்சில் அதை வெட்டின பூசணிக்காயை போட்டு கொள்ளுவோம். இதை போட்டுட்டு இதுக்குள்ளே நாங்கள் இது வந்துட்டு எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ பூசணிக்காய் இருக்குது. இந்த பூசணிக்காயோட வெயிட்டை பெருசாக நாங்கள் இதில் கருத்தில் கொள்றையில் சீனி போடக்குள்ள அந்த அரை கிலோ கோதுமை நேற்று செய்து வச்சேன்னு இந்த வீடியோட ஸ்டார்ட்டில் காட்டுறந்தானே. ரைட், அதை நாங்கள் எடுக்க வேணும். அதுக்கான வெயிட்டுக்குரிய சீனியையும் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கிலோவோ அரை கிலோ மாத்திரம் சேர்த்து கொண்டால் போதும். இப்போ நான் அது வந்துட்டு அரை கிலோ மா எடுத்தேன் நான். ஆகவே இதுக்குள்ளே சீனி ஒன்றரை கிலோ சீனியும் ஒரு ஒன்றரை முக்கால் கிலோ இந்த காயம் போடுறதுனாடி ஒன்றரை முக்கால் கிலோ அல்லது ரெண்டு கிலோ, அதை விட கூட நீங்கள் போட தேவையில்லை. சீனியும் போட்டு இந்த கேஸ் ஆன் பண்ணி அல்லது விறகு அடுப்பில் நீங்கள் வைத்து அந்த சீனி இந்த பூசணிக்காடை தண்ணியிலே கரைஞ்சி ஒரு பாகுப்பதம் ஒன்று வரும். என்றால் முற்றிய பாகுப்பதம் இல்லை. நாங்கள் தொட்டு பார்த்தா கையில் பிசு பிசுப்பு தன்மை வார மாதிரி. அதுக்காக ஒரு கம்பி பதம் மட்டும் தேவையில்லை. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வார மாதிரி ஒரு திக் சிரப் ஒன்று வந்தால் சரி, அதை ஒரு கம்பி பதம் மட்டும் சொல்லலாம். ரைட்.
கேஸை ஆன் பண்ணிட்டேன். ஒரு அளவான நெருப்பில், கூட இளம் நெருப்பும் தேவையில்லை எங்களுக்கு. ஒரு அளவான நெருப்பில் இதை சீனியையும் இந்த பூசணிக்காயையும் கரைய விடுவோம். இந்த சீனி கரைஞ்சி பூசணிக்காயோட மிக்ஸ் ஆகி லேசான பாகுப்பதம், ஒரு கம்பி பதம், கூட பாகுப்பதம் தேவையில்லை. அப்படி வந்த உடனே நாங்கள் ச நேற்று கரைச்சி வச்சிருக்கிற மா இருக்குது தானே, அதில் மேலால் உள்ள தண்ணியை ஊற்றி விட்டுட்டு மெட்டத்தை மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துக்கொள்ளே இல்லை. ரைட், இப்போ வந்துட்டு இந்த சீனி கரையும் வரையும் நாங்கள் அடுப்பில் வைத்திருப்போம். இடையில இடையில கிளறி விட்டால் போதும். இப்போ ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் தான் ஆகுது. அந்த சூட்டில் சீனி கரைஞ்சி இந்த தண்ணி, இதில் உள்ள பூசணிக்காயிலையும் இருக்கிற தண்ணி வெளியாகுது. அப்படியோ நாங்கள் வச்சு பாகுப்பதத்துக்கு எடுத்துக்கொள்ளுவோம். இதுதான் நாங்கள் நேற்று ஊற வைத்த பால். இதில் மேலால் உள்ள தண்ணீரை ஊற்றி விடுவோம். ரைட், இது இப்போ இந்த பால் இந்த இருக்கிறது தான் அடியில் அப்படியோ திக்காகி இருக்கும் அந்த கோதுமை மாட பால். இதோடு நாங்கள் தேசி பழம் ஒன்றையும் பிழிந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அந்த சிரப்புக்குள்ளே இதை ஊற்றிக்கொள்ள வேணும். இந்த நுரை விட்டு அந்த பூசணிக்காய் கொஞ்சம் அவிஞ்சு அந்த சீனியும் கரைஞ்சி வருது. இதுக்கு நாங்கள் எந்த தண்ணியுமே போட இல்லை. அடுத்தது இந்த இருக்குது இந்த பால். இதை நான் நல்லா கரண்டியால் கலக்கி விட்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே நான் இப்போ தேசிப்பழ சாறு, ஒரு அரை பெரிய தேசிப்பழம் என்று சொன்னால் அரை தேசிப்பழத்தோட சாறை விட்டு கொள்ளுவேன். இருக்குது. இது கொஞ்சம் தண்ணியும் வத்திட்டுது. இப்போ இதை நாங்கள் இப்படி ப இது செய்துட்டு இதை தொட்டு பார்த்தால், இந்த இருக்கிறத தொட்டு பார்த்தா லேசாக அந்த பாகு ஒரு பிசு பிசுக்கிற தன்மை, சீனிட பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் திக்காக விளங்கணும். இதை இப்படி எடுத்து இதை இப்படி தொட்டு பார்க்கக்குள்ள அந்த சீனிட பிசு பிசுப்பு தன்மை, திக்கான தன்மை எங்களுக்கு விளங்கணும். விளங்கிச்சுன்னு சொன்னால் அந்த பாகு சரியான பாகு இருக்குது. இதை இப்படி எடுத்து பார்க்குறது. ரைட், இனி நாங்கள் அந்த மாவை இதுக்குள்ளே கொட்டிக்கொள்ளே ஏறும். மான்னு சொன்னால் கரைத்து வைத்த மா.
திரும்பவும் நன்றாக இதை கலக்கி விட்டுட்டு ஊற்றி விட்டால் சரி. நாங்கள் இதை நாங்கள் இடைவிடாது இப்படி கிளறிக்கொண்டே இருக்க வேணும். நெருப்பை கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். இதுக்கு நாங்கள் எண்ணெய் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு பிறகு எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த கலவையை போட்டுக்கொள்ளணும். தனியாக நெய் போடக்குள்ள கூட சாஃப்டாக இருக்கும். அப்போ பூசணிக்காய் மஸ்கட்டு கொஞ்சம் அவ்வளவு டெக்ஸ்டாக சரி வராது. அப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடக்குள்ள தான் அந்த டெக்ஸ்டர் நல்லா வரும். ஸோ இதை இப்படியே இடைவிடாது கிளறிக்கொண்டு இருக்க வேணும். இனி நான் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு பிறகு இது எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இதில் நாங்கள் அடுப்பில் வைத்து இருபதுலேருந்து இருபத்தைந்து நிமிடங்கள் ஆகின்றது. இதுக்குள்ளே நாங்கள் இனி எண்ணெய் நெய் கலந்த கலவையை சிறுக சிறுக ஊற்றி கலந்து கொள்ள வேண்டும். இது எந்த அளவுன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அரை போத்தலையும் விட, அரை ஹாஃப் பாட்டில் அதையும் விட குறைய கிட்டத்தட்ட தேவைப்படும். நெய் வந்து ஒரு two hundred and fifty M L, இருநூற்றி ஐம்பது எம்எல் அப் அதையும் விட குறையத்தான் தேவைப்படும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்குள்ளேயே அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த எண்ணெய் நெய் மிக்சரை போட்டுக்கொள்ள வேணும். அல்லது அதுக்கு பிறகு நெய் எண்ணெய் கொதிக்கும், அதிலிருந்து வெளியாகும், அதோட நீங்கள் அதை ஊற்றுறதை நிப்பாட்டி கொள்ள வேணும். அதுதான் அதற்குரிய பக்குவம்.
எண்ணெய் வெளியாகி வறு உருண்டு திரண்டு எங்களோட கைக்கு கொஞ்சம் ஹார்டாக விளங்கிக்கொள்ள அப்போ அது பருவம். நாங்கள் கொஞ்சம் ஒரு கரண்டியிலையோ கத்தியிலோ எடுத்து வெளியே வைத்து லேசாக ஆறினத்துக்கு பிறகு பால் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது கையில் ஒட்டாமல் அந்த மஸ்கட் பதம் வரும் ஆறு ஆற விட்டு அப்போ அது இறக்குவதற்கான பதமாகி விடும். ரைட், இதை நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இடையில இடையில கிளறி அப்படியோ எடுத்துக்கொண்டு நான் ட்ரேயில் போட்டு, நான் இப்போ பாவிக்கிறது வந்து ஒரு நான்ஸ்டிக் ட்ரே தான். என்னென்னா அதிலேருந்து எங்களுக்கு கலட்டி aluminium tray or stainless steel ட்ரேயை விட இந்த நான்ஸ்டிக் ட்ரேயில் ஊற்றி எடுக்கிறது லேசு என்றதுக்காக நான் அந்த ட்ரே தான் யூஸ் பண்ணுறேன். நல்லது, நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரேயையும் பாவித்து கொள்ள இயலும். நாங்கள் இது அடுப்பிலேருந்து எடுத்து மஸ்கட்டை இந்த தாச்சிலேருந்து எடுத்த உடனே தாச்சில் தண்ணியை ஊற வச்சு கொள்ள வேணும். தண்ணியை போட்டு அதை ஊற வச்சா தான் கலட்டுறதுக்கு இலகுவாக இருக்கும். ரைட், இந்த ட்ரேயில இருந்து எடுத்த இந்த மஸ்கட்டை இவ்வாறு ஒரு தட்டையான அடித்தட்டையான ஒரு பாத்திரத்தால் ஷேப்பாக்கி கொள்ள வேணும். அல்லது அரிக்கமிலான்னு சொல்லுவாங்க, அரிசி அரிக்கிறதுக்கு பாவிக்கிற. இப்போ வந்து டீ ஸ்டோன் ரைஸ் வாரத்தினாடி அரிக்கிற வேலை இல்லை, முந்தியன்னா அதால் அரிச்சு கொள்வது. ரைட், அதை பாவிப்பாங்க. அல்லது இப்படி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரே. ரைட், நாங்கள் என்ன ஆறு எப்படியும் அந்த மஸ்கட் ஒரு one and half two hours ஆக ஆற விடணும். அப்போ தான் ஒரு நல்ல டெக்ஸ்டர் வரும். ரைட், ஆறினத்துக்கு பிறகு இந்த நான் போர்டில் எடுத்து இந்த மஸ்கட்டை கட் பண்ணி கொள்கிறேன். இதை இவ்வாறு நாங்கள் கட் பண்ணி கொள்ளுவோம். நான் இதற்கு எந்த விதமான இயற்கையோ செயற்கையோ ஆன நிறமோ மணமோ விடவில்லை. என்னென்னு சொன்னால் இதில் வந்துட்டு அந்த உண்மையான பூசணிக்காட டேஸ்ட் வர வேணுமென்றதுக்காக. இந்த நீண்ட வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். முடியுமானவர்கள் வீட்டில் இந்த பூசணிக்காய் மஸ்கட்டை செய்து ருசி பாருங்கள். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை எல்லோரும் சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டியவளாக இது OUR BATTI YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.